ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்றது நீங்களே பேக்ரவுண்ட் சீனில் பார்த்துருப்பீங்க. உஸ்மான் ரோட் டி நகரில் இருக்கக்கூடிய Thangamayil ஷோரூம் கோல்ட் ஷோரூம்க்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். சில நேரத்தில் நம்மளை அறியாமலே ஒரு சில சேவிங்ஸ் வந்து பண்ணுவோம். அதை வந்து ஃபைனலாக திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு மெயில் வந்து இந்த மாதிரி உங்களுடைய சேவிங்ஸ் ஸ்கீம் ரெடீம் பண்ணிக்கோங்க, அது மெச்சூரிட்டி பீரியட் வந்துருச்சு அப்படின்ட்டு. ஏன் ஏன்னா நான் வந்து இதில் கொஞ்சம் அமௌண்ட் போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். பட் நடுவில் வந்து அதை நான் சுத்தமாக மறந்தே மறந்துட்டேன். அந்த அமௌண்ட் எவ்வளோ போட்டேன்றது கூட எனக்கு சுத்தமாக ஞாபகம் கிடையாது. அந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடீம் பண்ணி எய்தர் நீங்கள் ஜுவல்லரியாக வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் காயின்ஸ் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது ஏன் நேரில் வர்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நான் சேவிங்ஸ் வந்து நடுவில் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். மேபி உங்களுக்கு க கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன அமௌண்ட் வச்சு ஒரு சேவிங்ஸ் வந்து ஒன்றுமே நம்மளால் சேவ் பண்ண முடியாதோ அப்படின்ற பயம் இருக்கிறவங்க கூட சேவ் பண்ணிக்கலாம். இந்த ஷோரூம் ரொம்ப ரொம்ப நியூ லேட்டஸ்ட்டாக இப்போது பிப்ரவரி மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உஸ்மான் ரோட் டி நகரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. ஸோ இதை நான் ரிடம்ஷன் பண்ணுறதுக்கு போகிறச்ச நான் எடுத்த வீடியோ தான். ரொம்ப வார்ம் welcome, ரொம்ப அழகான ஆம்பியன்ஸ். ஷோரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஆம்பியன்ஸில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அண்டு நமக்கு நினச்ச மாதிரி எல்லா டைப் ஆஃப் ஜுவல்லரிஸு குறைஞ்ச கிராம்ஸ்ல இருந்து நல்லா வந்து பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் வரைக்கும் வாங்கிக்கக்கூடிய அளவில் எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பர்பாக வச்சுருக்காங்க. அண்ட் அங்கே இருக்கவங்களும் ரொம்ப வந்து கைண்டாக எல்லாமே பொருட்கள்லாம் காட்டக்கூடியவங்களா இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து இந்த சேவிங்ஸ் ஸ்கீம் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், எதுக்காக வந்து இந்த இந்த ரெண்டு சில்வர் ஐட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுடைய வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேபி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் வந்து உங்களுக்கு இந்த சேனலில் இருக்குது, அதையும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி பூஜைகள்லாம் பண்ணோம், எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், எப்படி பூஜைகள் பண்ணுறதுனால நமக்கு ஃபினான்ஷியலாக தடைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எப்படி விலகும், எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் அது எப்படி வாழ்க்கையில் வந்து அந்த வில தடைகள் விலகிறதுக்கு என்னெல்லாம் விளக்கேற்றி பூஜை பண்ணலாம் அப்படின்றதுலாம் நிறைய என்னோட வீடியோஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் மோர் ஓவர் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸான உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கூடவே நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு இந்த கோல்ட் சேவிங் ஸ்கீம் என்ன அப்படின்றத இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்ட் நான் வந்து வாங்கினேன், இந்த சேவிங் ஸ்கீமை வந்து நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெடீம் பண்ணும்போது என்ன வாங்கினேன் அப்படின்னா, ஃபஸ்ட் ஐட்டமாக இந்த சில்வர் காமாட்சி அம்மன் விளக்கு தான் வாங்கியிருக்கேன். இதோடைய வெயிட் டீட்டெயில்ஸ் என்னென்னா twenty grams plus grams weight இருக்குது. இந்த சில்வர் ரேட் வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபா, one nought three per gram வந்து சில்வர் ரேட் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஐட்டம் வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா, அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அது ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டூ ஷோரூம்ஸ் வந்து சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான இன்விடேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வீடியோவோடைய ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இன்விடேஷன் கார்டு கொடுத்துருந்தாங்க அண்ட் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு ஷோரூம்ஸ் வந்து நம்மளுடைய சென்னையில் வரப்போகுது அப்படின்னு உண்மையாகவே வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வந்து sixty one and sixty second branch வந்து சென்னையில் ஓப்பன் பண்ணுறதா இன்வை இன்விடேஷன் கார்டில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் கேட்லாகும் கொடுத்துருந்தாங்க. பெரிய பிரம்மாண்டமான ஷோரூம்ஸ் இது. அண்டு உங்களுக்கு இதில் இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மெலிசாக ஒரு காலேஜ் கோயர் போட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சில்வர் கொலுசு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவல் ஐயோடைய டிசைன் வந்து ஒரு டூ த்ரீ பிளேசஸில் வந்து போட்டிருக்க மாதிரி இருக்குது. அண்ட் அதுலேயுமே பால்ஸ்லாம் வச்சு நல்லா நல்லா வந்து ஒரு ஃபேன்சியாக போட்டுட்டு போகிற மாதிரியான ஆங்க்லெட்ஸு. இது வந்து ஏன் பர்ச்சேஸ் பண்ணேன், சில்வர் தான் நான் இன்னைக்கு எடுத்தேன். ஏன்னா வந்துட்டு நான் பே பண்ண அமௌண்ட்டுக்கு வந்து கோல்டு காயினோ இல்லை வந்து கோல்டு ஆர்னமெண்ட்டோ வாங்க முடியாது. அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா. இதை போட்டுட்டு நான் ஆக்சுவலாக மறந்துட்டேன். அந்த மெச்சூரிட்டி பீரியட் வந்தோன்னா அவங்க இன்டிமேஷன் கொடுத்ததுக்கப்புறம் சரி நியர்லி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆயிட்டதுனால உடனே போயிட்டு ரெடீம் பண்ணணும் அப்படின்றதுனால இங்கே ஷோரூம்க்கு வந்து ரெடீம் பண்ணேன். ஏன் நான் வந்து நடுவில் இன்கன் இன்கம்ப்ளீட்டாக விட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆன்லைனில் நான் போட்டிருந்தேன். ஸோ ஆன்லைனில் போடும்போது நான் இந்த ஷோரூம் வந்து சென்னையில் எங்கேயுமே கிடையாது. Thangamayil வந்து இந்த பிப்ரவரி மாதம் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே சென்னையில் கிடையாது. பட் டி இந்த ஸ்கீமில் வந்து நான் வாங்கும்போது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஆன்லைனில் என்ன வாங்க முடியும், எனக்கு ஆன்லைனில் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. மேபி காயின்ஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். பட் ஆர்னமெண்ட்ஸ் வந்து டைரெக்டாக போய் நம்ம வாங்கும்போது அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். ஸோ இந்த சில்வரோடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ் ப்ளஸ் கிராம்ஸ் இருந்தது. அண்ட் அந்த ஆங்க்லெட் வந்து around thousand five hundred plus rate வந்திருந்தது. அது வந்து டென் கிராம்ஸ் ரேட் இருந்தது. இந்த பில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி சிஎஸ்டி எல்லாமே வந்து சேர்த்து அதில் அவங்க எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் மென்ஷன் பண்ணி எல்லாமே போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே எனக்கு வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்த்துருந்தேன். அண்டு அந்த அமௌண்ட் வந்து இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருபது கிராமில் இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிராம்ஸ் ஃபிஃப்டி கிராம்ஸில் இருந்ததுனால அவ்வளோ அமௌண்ட் போட்டு எனக்கு அந்த டைமுக்கு வாங்க வேண்டாம் அப்படின்றதுனால அந்த டுவெண்ட்டி கிராம்ஸில் வாங்கிட்டு மிச்சம் இருந்த பேலன்ஸ் வந்து அரௌண்ட் ஒரு ஃபைவ் நைன்ட்டி அப்படி இருந்ததுனால எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட நான் போட்டு இந்த ஆங்க்லெட்ஸ் வாங்கிட்டேன். ஸோ அது என்னோட டாட்டர் டாட்டர் வந்து செகண்ட் இயர் காலேஜ் அப்படின்றதுனால அவங்க போடுற மாதிரி ஃபேன்சி ஆங்க்லெட்ஸாக நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு சின்ன அமௌண்ட் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கல் சில்வர் ஆர்டிக்கலாக இருக்கட்டும் அப்படின்றதுனால வாங்கிட்டேன். இப்போது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், தொடர்ந்து நான் ஸ்கீம் ஸ்கீம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். என்ன ஸ்கீம் அப்படின்னா, நீங்கள் ஒரு நூறுரூபாய் இருந்தால் கூட போதும், நீங்கள் இந்த Thangamayil சேவிங் ஸ்கீமில் உங்கள் கையில் எப்போல்லாம் காசு இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வந்து அந்த பணத்தை சேர்க்கும்போது உங்களுக்கு அது கோல்டாக கன்வெர்ட் ஆகி உங்களுடைய சேவிங்ஸில் வந்து ஆட் ஆகிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி ஆட் ஆன அமௌண்ட்டு தான் இந்த அமௌண்ட்டு. இதோடைய ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மேபி உங்களுக்கு அந்த ஸ்கீமோடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோடு நான் உங்களுக்கு போடுறேன். இந்த ஸ்கீம் பேர் வந்து டிஜி கோல்டு. ஸோ இந்த கேட்லாகில் லாஸ்ட் பேஜில் வந்து இருக்குது, உங்களுக்கு அதையும் நான் காமிச்சிடுறேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இதை ஆக்சுவலாக ஆன்லைனில் நான் அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் எப்போல்லாம் வந்து என் கையில் காசு இருக்கும், நான் எப்பயுமே வந்து ஒரு சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஜிஆர்டி இல்லை வேறு அதர் கோல்ட் ஷோரூம்ஸ்லலாம் ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். ஆனால் நெக்ஸ்ட் மந்த்தோ இல்லை தேர்ட் மந்த்தோ கட்டும்போது அதை நான் மறந்துடுவேன். இல்லைன்னா ஆல்மோஸ்ட் வந்து அதை சம்டைம்ஸ் இன் பிட்வீன் மந்த்ஸ்லேயே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஆர்னமெண்ட்ஸ் வாங்கிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. எப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஒன் இயர்க்குள்ளே உங்ககிட்ட எப்போல்லாம் வந்து பணம் இருக்கோ அந்த டைமில் வந்து நீங்கள் அதில் சேர்த்துக்கிட்டே வரலாம். ஸோ எவ்ரி மந்த் கம்பல்சரி நீங்கள் ஆயிரரூபா இல்லை அஞ்சாயிரரூபா அப்படின்ட்டு ஃபிக்ஸடாக போட வேண்டிய நெசசிட்டி கிடையாது. ஸோ எப்போல்லாம் உங்ககிட்ட ஒரு பல்க் அமௌண்ட் ஒரு ஆயிரரூபா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த ஆயிரரூபாவை வந்து அந்த மாதம் போட்டு வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு அந்த வாரத்தில் ஃபுல்லாக ஒரு நூறுரூபா தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அந்த நூறுரூபாவை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த நூறுரூபாக்கான மில்லி கிராம்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டு வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதுதான் அந்த டிஜி கோல்டு ப்ரோக்ராம். நீங்கள் எங்கேயும் ஷோரூம்ஸ்க்கெல்லாம் டைரெக்டாக போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஃபோனில் இருந்தே நீங்கள் வந்து இந்த பேமெண்ட்டை நீங்கள் டெய்லி பண்ணலாம், இல்லை வீக்லி ஒன்ஸ் பண்ணிக்கலாம். எப்போ வேணுமோ அந்த ஒன் இயர், ஐ மீன் அந்த லெவன் மந்த்ஸ் கோல்டு ஸ்கீமில் நீங்கள் போட்டுட்டு இதை ரெடீம் பண்ணிக்கலாம். இதை ரெடீம் பண்ணும்போது உங்களுக்கு சில டிஸ்கவுண்ட்ஸு, ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது தவிர்த்து மற்ற ஸ்கீம்ஸும் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் வீடியோஸ் போடுறேன். அந்த ஸ்கீம்ஸ்லலாம் உங்களுக்கு என்ன ஆஃபர்ஸ் கிடைக்கும், என்னெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்றத நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா என்னோடய பிரதர், என்னோட மதர் எல்லாருமே வந்து இந்த ஸ்கீமில் சும்மா அப்படியே ஆட் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இந்த பாக்கெட் மணி அப்படின்ட்டு இருக்கும் இல்லைங்களா, அதை கூட வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக இருந்திருந்து ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த டிஜிகோல்டு பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மேபி நம்ம இந்த டிஜிகோல்டு பற்றி டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கூடிய சீக்கிரத்தில் நான் டிஜிகோல்டு ஓப்பன் பண்ண போகிறேன். அடுத்த ஒன் இயர்க்கான சேவிங்ஸு அண்ட் அதர் சேவிங்ஸ் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றதும் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வீடியோஸை நான் போடுறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி போயிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் இங்கே பார்க்கறது இல்லாமல் இங்கே போடாத சில வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறது உண்டு. ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you very much.